கருவி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி மோசடி, மாற்றுத்திறனாளிகள் கவலை. இந்த நாடு வீழ்ச்சியடைந்ததற்கு நாமும் பொறுப்பு செல்ல வேண்டும். தேசிய மக்கள் சக்தி. சஜித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த அனுரகுமார திசாநாயக்க. அதிகாரத்துக்காக துரோகிகளுடன் கூட்டு சேர்ந்த தமிழரசு கட்சி, சந்திரசேகர் காட்டம். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் சர்ச்சை மேலும் ஆய்வுக்கு அழைப்பு. தமிழரசு கட்சியுடன் கைகோர்த்த பின்னணி மணிவண்ணன் விளக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பினார். அனுர அரசின் அதிரடி, விரைவில் கைது செய்யப்படவுள்ள உதய கம்மன்பில. போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு உதவிய கடற்படை அதிகாரி கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்த நாடு வீழ்ச்சி அடைந்தமைக்கு தாமும் பொறுப்பு சொல்ல வேண்டும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்குமாறு பல சந்தர்ப்பங்களில் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு போராட்டம் நடத்தியதன் விளைவுகளை தற்போது பார்க்க முடிவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தொழில் வாய்ப்பு வழங்கும் ஒரு நிறுவனமாக கருதப்பட முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாடு வீழ்ச்சியடைந்தமைக்கு தாம் உள்ளிட்ட அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் அனுசரணையுடன் வழங்கப்பட்ட நெல் விதை வழங்கும் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். பட்டதாரிகள் அரசாங்க வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடாது. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வழங்குமாறு கூறி நாம் நடத்திய போராட்டங்கள் காரணமாக பிரதேச செயலகங்களில் பட்டதாரிகள் நிரம்பியுள்ளதாகவும் அவர்களுக்கு செய்வதற்கு வேலை ஒன்றும் இல்லை எனவும் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார்.
இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதான நோக்கமாக கொண்டு நாட்டு மக்களின் ஒன்றுபட்ட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என உறுதியாக தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். அத்துடன் முதன்முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது என வலியுறுத்தினார். முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடலாம் என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனில் இருந்தது அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது என்பதை மறந்துவிடக் கூடாது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கையில் முதன்முறையாக இந்த தீவிர அரசியல் பிளவு ஒன்று உருவாகி வருகிறது. முற்போக்கான மற்றும் நல்ல அரசியல் பணிகள் முன்னேறும் போது எதிரெதிர் விரோத குழுக்கள் ஒன்றுபட தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்கின்றன.
வேறு முகாம்களில் உள்ள திஸ்ஸ அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியுள்ளனர். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல் மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாப்பதற்காக என தெரிவித்துள்ளார். அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாசா மற்றும் நாமல் ராஜபக்ச இடையேயான கூட்டணி நாமலுக்கும் சஜித்துக்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாக இருக்கும். ஆனால் அவர்கள் பிரிந்து இருப்பது எந்த வகையிலும் பாதகமாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். எனவே அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றுபட விரும்புகிறார்கள். இதற்காக தங்களுக்கிடையே உள்ள நீண்ட கால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். குறுகிய காலத்தில் இந்த குறிப்பிட்ட தருணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒன்றுபடுவது அவர்களின் சொந்த அரசியல் உயிர்வாழ்வுக்கு அவசியம் என அவர்கள் நம்புகிறார்கள். எனினும் அவர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் ஊழல் நிறைந்த நபர்கள் ஆவார்கள். இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிரான எந்த ஒரு விசாரணையும் குறைமதிப்புக்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளை என ஜனாதிபதி தெரிவித்தார்.
தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட துரோகி என முத்திரை குத்தப்பட்ட தரப்புடன் அதிகாரத்துக்காக கூட்டு சேர்வது சாக்கடை அரசியலாகும். எனவே இந்த தரப்பின் முத்திரை தற்போது கிழிந்துள்ளது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழ் சாவகச்சேரியில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடு தழுவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. வடக்கிலும் இதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெறுகிறது. தெற்கில் கடைபிடித்த அணுகுமுறையை நாம் வடக்கு கிழக்கில் கடைபிடிக்கவில்லை. இங்கு நடுநிலை வகித்தோம். நாம் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகள் கனவு சிதைக்கப்படும், மனக்கோட்டை மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகிறோம். இங்கு யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சிக்கு நாம் உதவியாக இருப்போம். ஏனெனில் மக்களுக்கு சேவை செய்வதே எமது முதன்மை நோக்கமாகும். உள்ளூராட்சி சபைகள் ஊடாக மக்களுக்கு கிடைக்கப்பெறும் சேவைகள் சரியாக சென்றடைய வேண்டும். அதற்காக எமது உறுப்பினர்கள் தீவிரமாக செயற்படுவார்கள். அதேபோல் ஊழல் மோசடி இடம்பெறும் பட்சத்தில் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கும் எமது உறுப்பினர்கள் செயற்படுவார்கள். மக்கள் ஏமாற்றும் அரசியலை நாம் முன்னெடுக்கவில்லை. சாக்கடை அரசியல் செய்யவும் தயாரில்லை. அவ்வாறு செய்ய நினைத்திருந்தால் யாழ் மாநகர சபையில் இன்று வேறொரு நபர் மேஜராக வந்திருக்கக்கூடும். கடந்த காலங்கள் முழுவதும் தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட துரோகிகள் என முத்திரை குத்தப்பட்ட ராஜபக்சக்களின் காலை நக்கி பிழைக்கின்றவர் என கூறப்பட்ட மக்களுக்கு எதிராக அராஜகங்களை கட்டவிழ்த்து விட்டவர், ஊடகவியலாளர்களை கொன்றவர் என பல குற்றச்சாட்டுகளுக்கு உட்பட்டவர் கூட்டு சேரும் நிலைமை காணப்படுகிறது. இதனை மக்கள் இன்று புரிந்து கொண்டுள்ளனர். மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்ல, தமது காவாலித்தனமான அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இவர்கள் ஆட்சி அமைக்கின்றனர். இப்படியானவர்கள்தான் தேசிய மக்கள் சக்தியை இனவாத கட்சி எனவும் வாக்களிக்க வேண்டாம் எனவும் பிரச்சாரம் செய்தனர். ஆனால் அவர்கள் யார் என்பது தற்போது அம்பலமாகியுள்ளது. அதேபோல் தெற்கிலும் கூட்டு களவாணிகள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கின்றனர். கடந்த காலங்களில் ஒருவரை ஒருவர் எப்படி விமர்சித்துக் கொண்டனர். ஆனால் வெட்கமில்லாமல் அதிகாரத்துக்காக கொள்கை துறந்து கூட்டு சேர்க்கின்றனர்.
கடந்த காலங்கள் முழுவதுமே தமிழ் தேசிய பரப்பில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட அல்லது தமிழ் துரோகிகள் என்று கூறப்பட்ட, அவர் ராஜபக்சாக்களுடைய அடிவருடிகள் என்று கூறப்பட்ட, அவர் ராஜபக்சாவினுடைய காலை நக்கி பிழைக்கின்றவர் என்று கூறப்பட்ட, முள்ளிவாய்க்காலில் முடிந்த ஒரு லட்சத்துக்கு அதிகமான உயிர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறப்பட்ட, அன்றைய காலகட்டங்களில் அமைச்சரவையில் அங்கத்தவராக இருந்த இங்கிருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், ஊடகவியலாளர்கள் கடத்தப்படுவதற்கு காரணமாக இருந்ததாக கூறப்பட்ட, மக்களுடைய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டவர் என குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு இன்றைக்கு ஒன்றாக கூடி குழாவிக் கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமையை இன்றைக்கு மக்கள் நன்கு புரிந்திருக்கின்றார்கள், தெரிந்திருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு மக்களுடைய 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 கருத்துக்கள் எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இவர்கள் ஆட்சி பீடத்திற்கு அதிகாரத்திற்கு வந்திருப்பது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்ல, தாங்களுடைய தனிப்பட்ட இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தாங்களுடைய இந்த காமாளித்தனமான அரசியலை முன்னெடுப்பதற்காக. மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த சாக்கடையில் இருக்கின்ற அசிங்கமான அரசியலை முன்னெடுக்கின்ற, மக்களுக்கு போலி போலியான வாக்குறுதிகளை வழங்கிய கடந்த காலங்கள் முழுவதுமே ராஜபக்சாக்கள் இனவாதிகள், சஜித்கள் இனவாதிகள், அவருடைய அப்பன் இனவாதி, மாமன் இனவாதி என்று அவர்களை பறைசாற்றிய எந்த வெட்கக்கேடு ரோசம் மானம் இல்லாது இன்றைக்கு அவர்களோடு அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மீண்டும் மக்களுக்கு நாங்கள் அறிவுறுத்த விரும்புகின்றோம். இப்படியான நபர்கள் தான் கடந்த காலங்களில் தேர்தலுக்கு முன்னர் எங்களை பார்த்து, தேசிய மக்கள் சக்தியை பார்த்து கூறினார்கள், இனவாத கட்சி, மக்களுக்கு எதிரான கட்சி, வாக்களிக்க வேண்டாம். இன்றைக்கு மக்களை கடந்த காலங்களில் கொலை செய்தவர்களோடு, மக்களோடு பூண்டோடு அழித்தவர்களோடு குழாவிக் கொண்டிருக்கின்ற நபர்களாக மாறியிருக்கின்றார்கள். அதனால் இவர்களுடைய முகத்திரை இன்றைக்கு கிழித்தெறியப்பட்டிருக்கின்றது. இதை மக்கள் நன்கு ஆழமாக கண்களை திறந்து பார்க்கின்றார்கள். அந்த வகையில் போலி தேசிய வாதம் பேசிய, போலியான தமிழ் இனவாதத்தை பேசிய, தமிழ் மக்களுடைய விமோசனத்தை பற்றி பேசிய இவர்கள் தமிழ் மக்களுடைய விமோசகர்கள் அல்ல.
தமிழ் மக்களை மேலும் நாசம் செய்கின்ற, தமிழ் மக்களை மேலும் தமிழ் மக்களுடைய இருப்புக்களை கேள்விக்குறியாக்குகின்ற நபர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கின்ற காவாலித்தனமான அரசியலை முன்னெடுக்கின்ற நபர்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயமாக, இந்த நிலைமைகள் இங்கு மாத்திரமல்ல, தென்னிலங்கை இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த காலங்கள் முழுவதுமே ராஜபக்சாக்கள் திருடர்கள். பாராளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்க அன்று என்ன சொன்னார்? யார் திருடன்? ராஜபக்சா திருடன். யார் திருடன்? பசில் திருடன், கோட்டா திருடன் என்று பாராளுமன்றத்திலேயே முழங்கியவர். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இந்த லஞ்ச ஊழல் மோசடியினுடைய பிதாக்கள் யார் என்றால் வேறு யாருமல்ல, ராஜபக்சா. அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் என்கின்ற நாமத்தை சூட்டியவர்கள் கூட வேறு யாருமல்ல, இந்த சஜித் அணியை சார்ந்தவர்கள் தான். கடந்த காலங்களில் இந்த ரணில் விக்ரமசிங்க என்பவர் நரியன் நரியன் என்று கூறியவர் வேறு யாருமல்ல, தலத்தா அத்துக்கோரலா. இந்த ராஜபக்சாக்கள் மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கா என்பவர் தமிழின துரோகி, தமிழ் மக்களுக்கு துரோகமாக செயல்பட்டவர், தமிழர்களுடைய இருப்பை சீர்குலைத்தவர், தமிழ் கட்சிகளை துண்டு துண்டாக சிதைத்தவர், புலிகள் அமைப்பை சிதைத்தவர், கருணாவை பிரித்தவர் என்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாவற்றையும் முன்வைத்த அவர்கள் இன்றைக்கு இந்த அந்த கொழும்பில் கோட்சூட் அணிகின்ற, யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டுகின்ற ஜனாதிபதி சட்டத்தரணி என்று கூறப்படுகின்ற நபர்களுக்கு இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வெட்கம் இல்லையா ஐயா? இந்த சூடு சுரண் என்று சொல்லுவாங்க தானே. அப்ப இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியாகவும் இந்த கேடுகட்ட அரசியலை நோக்கி பிரவேசித்திருக்கிறார். கடந்த காலங்களில் இந்த அனைவருமே சாக்கடையில் இருந்தவர்கள் என்று கூறிக்கொண்டவர்கள் ரணிலுக்கு எதிராக ராஜபக்சாக்கள், ராஜபக்சாக்களுக்கு எதிராக ரணில்கள், அதே போன்ற சஜித் எடுத்துக்கொண்டு நான் தான் மிக பரிசுத்தமானவன், சுத்தமான அரசியலை செய்கின்றேன், என்ற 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 கையில் ரத்தம் படியாத கரங்கள் என்று கூறியவர் இன்றைக்கு ஒவ்வொரு சபைகளையும் தேடி பார்க்கின்ற போது தெரிகின்றது, அந்த கடந்த காலத்தில் கள்ளர்கள், மோசடிக்காரர்கள், லஞ்ச ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்கள், கடந்த காலங்களில் அந்தந்த பிரதேச சபைகளில் கான்கிரீட் போடுகின்ற பொழுது அதையும் திருடியவர்கள், தார் போடுகின்ற பொழுது அதையும் திருடியவர்கள், கன்றக்கா அல்லது அதாவது கழிவகற்றலுக்காக டெண்டர் கால் பண்ணுகின்ற போது அதிலையும் கூட அந்த கழிவையும் அகற்றி சாப்பிட்டவர்கள் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த ராஜபக்சாக்கள். இந்த இந்த திருடர்களுடைய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியோர் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த ராஜபக்சாக்கள் என்று கூறிய சஜித் பிரேமதாசாக்கள், என்று கூறிய ரணில் விக்ரமசிங்காக்கள், என்று கூறிய சாகர காரியவசம் போன்றவர்கள், என்று கூறிய தலத்தா அத்துக்கோர்லா போன்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். எதற்காக? இவர்களுக்கு இன்றைக்கு தெரியும். மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், இன்றைக்கு மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது.
கொழும்பு துறைமுகத்திலிருந்து இரண்டு நாட்களில் சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதை விசாரிக்க நியமிக்கப்பட்ட அரசாங்க குழு சிவப்பு முத்திரை என்று குறிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் மேலும் ஆய்வுக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
அத்துடன் ஆய்வு இல்லாமல் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட வேண்டிய பல அவசர பரிந்துரைகளை அந்த குழு வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுமார் நான்கு மாதங்கள் நீடித்த விசாரணைக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைப்பதற்காக குழுவின் அறிக்கை நிதியமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு முன்னர் சிவப்பு என்று பெயரிடப்பட்ட கொள்கலன்களுக்கு கட்டாய சுங்க ஆய்வு தேவைப்பட்டது. செம்மஞ்சள் என்று பெயரிடப்பட்டிருந்தால் அவை ஆய்வு செய்யப்பட வேண்டும். பச்சை என்று பெயரிடப்பட்டிருந்தால் ஆய்வு இல்லாமல் அவற்றை வெளியேற்ற முடியும் என குழுவின் அறிக்கை குறிப்பிடுகிறது.
இன்று ஜனநாயக வழியில் திரும்பி இருக்கக்கூடிய கட்சிகள் யுத்த காலத்தில் தமிழ் மக்களுக்கு எதிரான சக்திகளுடனும் அமைப்புகளுடனும் இருந்துள்ளார்கள் என்று யாழ் மாநகர சபையினுடைய முன்னாள் முதல்வர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் அடிப்படையில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டிய நோக்கில் ஒவ்வொரு அணிகளும் கூட்டணி அமைத்துக் கொண்டுள்ளார்கள். என்னை பொறுத்தவரை இந்த கூட்டணிகள் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான வெறும் கூட்டு மட்டும்தான். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் ஆறு ஆசனங்களும் தமிழரசுக் கட்சியிடம் ஏழு ஆசனங்களும் இருந்த நிலையில் இந்த இரண்டு அணிகள் சேர்ந்தாலே பதினோரு ஆசனங்களை பெற முடியும். எனவே இந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் எங்களுடைய கூட்டணி அமைந்துள்ளது. அதற்கமைய முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தமிழரசுக் கட்சியும் ஆட்சி அமைப்பதற்காக முடிவெடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை அதிவேக தொடருந்து சேவை மீண்டும் தினசரி இயங்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயம் தொடரூந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு காங்கேசன்துறை அதிவேக தொடரூந்து சேவை தற்போது வார இறுதி நாட்களில் மட்டும் இயக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சேவையை மீண்டும் தினசரி முன்னெடுக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த மாதத்துக்குள் அந்த அதிவேக தொடரூந்து சேவை தினசரி இயக்கப்படும் என தொடரூந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவையின் இலங்கைக்கான இயக்குநர் சத்யசீலன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மனிக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார்.
இந்த விஜயத்தின் ஒரு பகுதியாக இருந்த வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் ஆகியோரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர்.
சர்வதேச நாணய நிதியத்தின் துணை நிர்வாக இயக்குநர் கீதா கோபிநாத் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டிற்கு வருகை தருகிறார்.
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தில் பணிபுரியும் துணை நிர்வாக இயக்குநர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதன்முறையாகும். இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது கடன் மற்றும் ஆளுகை எனும் மாநாட்டில் இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொள்ளவுள்ளார். பொருளாதார நிலைமைகள், ஐஎம்எஃப்பின் நிதியுதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடல்களை மேற்கொள்வதே இந்த விஜயத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது கீதா கோபிநாத் இலங்கை அரசாங்க அதிகாரிகள், மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் பிற பங்குதாரர்களை சந்தித்து ஐஎம்எஃப்பின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் இலங்கை பொருளாதார சீர்திருத்த முன்னேற்றங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார்.
இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருவதாக சுட்டிக்காட்டினார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தால் நீண்ட காலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி ஜேர்மனிக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கியஸ்தரான நெடியவனை சந்திக்க உள்ளதாக தாம் தெரிவித்த கருத்தினூடாக இனவாதம் தூண்டப்படுவதாக சில தரப்பினர் முறைப்பாடு செய்துள்ளதாக கூறினார். எனினும் இது தாமாக தெரிவித்த கருத்து அல்லவெனவும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் விடயங்களையே தாம் தெரிவித்ததாகவும் இதற்கான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கடற்படை புலனாய்வு அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
போதைப்பொருள் கடத்தலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குறித்த அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் திருகோணமலையில் உள்ள இலங்கை கடற்படை கப்பல் துறையில் பணியாற்றும் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.